இன்சுலின் எதிர்ப்பு என்பது உடலின் செல்கள் இன்சுலினுக்கு முறையாக பதிலளிக்கத் தவறி இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த இயலாத நிலையாகும். இது பல்வேறு காரணங்களால் ஏற்படலாம். அவற்றில் வாழ்க்கை முறை காரணிகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. உடல் பருமன்: அதிகப்படியான உடல் கொழுப்பு, குறிப்பாக வயிற்றுப் பகுதியில், இன்சுலின் எதிர்ப்பை அதிகரிக்கிறது. கொழுப்பு செல்கள் இன்சுலின் செயல்பாட்டில் குறுக்கிடும் அழற்சி பொருட்களை வெளியிடுகின்றன. உடல் செயலின்மை: குறைந்த உடல் செயல்பாடு இன்சுலின் உணர்திறனை குறைக்கிறது. வாரத்திற்கு குறைந்தது நூற்று ஐம்பது நிமிடங்கள் மிதமான தீவிரமான உடற்பயிற்சி செய்வது இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்த உதவுகிறது. மோசமான உணவுப் பழக்கங்கள்: அதிக சர்க்கரை உட்கொள்ளல் இரத்த சர்க்கரை அளவை அதிகரித்து கணையத்தை அதிக இன்சுலின் சுரக்க வைக்கிறது. இது காலப்போக்கில் இன்சுலின் எதிர்ப்பை ஏற்படுத்தும். பதப்படுத்தப்பட்ட உணவுகள் அதிக அளவு சர்க்கரை, கொழுப்பு மற்றும் சோடியம் ஆகியவற்றை கொண்டுள்ளன. அவை இன்சுலின் எதிர்ப்பை அதிகரிக்கலாம். சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகள்: வெள்ளை ரொட்டி, பாஸ்தா மற்றும் பிற சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகள் இரத்த சர்க்கரையை வேகமாக உயர்த்தி இன்சுலின் எதிர்ப்பை அதிகரிக்கலாம். நீண்டகால மன அழுத்தம் கார்டிசோல் ஹார்மோன் அளவை அதிகரிக்கிறது. இது இன்சுலின் செயல்பாட்டில் குறுக்கிடுகிறது. போதிய தூக்கமின்மை இன்சுலின் உணர்திறனை பாதித்து இன்சுலின் எதிர்ப்பை அதிகரிக்கிறது. பிற காரணிகள்: சில மரபணு மாறுபாடுகள் இன்சுலின் எதிர்ப்புக்கு ஆளாகும். வயதாகும்போது உடலின் செல்கள் இன்சுலினுக்கு பதிலளிக்கும் திறன் குறைகிறது. இன்சுலின் எதிர்ப்பை தடுக்கவும் நிர்வகிக்கவும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவது முக்கியம். இதில் சமச்சீரான உணவு, வழக்கமான உடற்பயிற்சி, மன அழுத்தத்தை நிர்வகித்தல், போதுமான தூக்கம் மற்றும் மருத்துவ ஆலோசனை ஆகியவை அடங்கும். இன்சுலின் எதிர்ப்பை கண்டறிந்து சிகிச்சையளிப்பது நீரிழிவு நோய், இதய நோய் மற்றும் பிற சிக்கல்களின் அபாயத்தை குறைக்க உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இன்னும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.